இதே நேரம் மற்றொரு செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. புதிய சட்டம் மூலம் கொண்டு வரப்படுவது பாடசாலைகளை இலக்கு வைத்தேயாகும், இலங்கை ஆசிரியர் சேவை சங்க தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ தெரிவிப்பு என்பதாக தமிழன் பத்திரிகை செய்தியை தருகிறது. வீரகேசரி பத்திரிகையிலும் இதனை அவதானிக்கலாம். சிறுவர்களுக்கு எதிரான அனைத்து வகையான தொந்தரவுகளையும் தடுப்பதற்கான தண்டனை சட்டக்கோவையில் திருத்தம் மேற்கொள்வதற்கு புதிய சட்டம் மூலமானது பாடசாலை இலக்கு வைத்தே கொண்டு வரப்பட்டுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சேவை சங்க தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ தெரிவித்திருக்கிறார். சிறுவர்களுக்கு எதிரான அனைத்து வகையான தொந்தரவுகளையும் தடுப்பதற்காக தண்டனை சட்டக்கோவையின் திருத்தம் மேற்கொள்ளும் போது புதிய சட்டம் மூலம் கொண்டு வரப்படுவது பெரும்பாலும் பாடசாலை இலக்கு வைத்துத்தான். தற்போது பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு அனுமதிக்கப்படவிருக்கும் தண்டனை சட்டக்கோவையின் 19வது அத்தியாயம் திருத்தச் சட்டம் மூலம் அவ்வாறான ஒன்றாகவே அமைகிறது. இந்த சட்டம் மூலம் தொடர்பில் ஒரு சில அமைச்சர்கள் பாராளுமன்றத்தில் தெரிவித்த கருத்துக்கள் மிகவும் அருவருக்கத்தக்கவாகவே நாங்கள் காண்கிறோம். 16 வயதுக்கு மேற்பட்ட மாணவர்கள் பாலியல் ரீதியான நடவடிக்கையில் ஈடுபடுவதில் எந்த தடையும் இல்லை என தெரிவித்திருந்தனர். அதேபோன்று ஓரினச் சேர்க்கைக்கு ஆதரவளிக்கும் வகையில் கருத்து தெரிவித்திருந்தமை சமூகம் என்ற அடிப்படையில் கேள்விக்குட்படுத்தப்பட வேண்டிய விடயம் என்பதாகவும் அவர் இவ்வாறு கூறியிருக்கிறார். எனவே இவருடைய கேள்விக்கு பிரதமர் இவ்வாறு பதிலளித்திருக்கிறார். புதிய கல்வி சீர்திருத்தத்தால் ஆசிரியர்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது என்பதாக அவரால் கூறப்படுகிறது. எனவே பிரதமரால் புதிய கல்வி சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிற நிலையிலேயே இந்த கருத்தினை அவர் இவ்வாறு முன்வைக்கிறார். புதிய கல்வி சீர்திருத்தங்களால் ஆசிரியர்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது என்பதை உறுதியளிப்பதாகவும் மாத்தளை மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற புதிய கல்வி சீர்திருத்தத்துக்கான குறித்த பட்டறையில் பங்கேற்ற போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். 21ஆம் நூற்றாண்டை எதிர்கொள்ளக்கூடிய முழுமையான அறிவை கொண்ட ஒரு பிள்ளையை உருவாக்குவதே புதிய கல்வி சீர்திருத்த செயல்முறையின் நோக்கம். பாரம்பரிய கல்விமுறைக்கு பதிலாக மாணவர்களுக்கு அழுத்தமில்லாத கற்றல் சூழலை உருவாக்கி அதன் ஊடாக அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதாகவும் அவர் இவ்வாறு குறிப்பிடுகிறார். எனவே அவர்கள் விரும்பிய துறைகளை தேர்ந்தெடுக்க வழிகாட்டும் வகையில் சீர்திருத்தங்கள் ஒருமிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறுகிறார். அதுடன் இந்த விடயம் தொடர்பில் அனைத்து தரப்பினருடன் கலந்துரையாடியதன் பின்னரே தீர்மானம் எடுக்கப்படும் என்பதாகவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய கல்வி அமைச்சர் என்ற வகையில் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார்.